மலர்ந்திருக்கின்ற இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக அமைய வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு டொரண்டோ மௌலிசர் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூசையை பற்றிய ஒரு காணொலி உங்களுக்காக வருகின்றது வாரங்கள் காணொலிக்குள் செல்வோம் இந்த வருஷத்திலே அனைவருக்கும் எல்லோருக்கும் இந்த பலத்திருக்கும் புதிய வருட வாக்குகளை தெரிந்து கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் பெருமானுடைய திருமணம் கிடைக்கப்பட வேண்டும் நீங்கள் வாழ்க்கையிலே சகலவித துன்பத்தை துன்பத்தை எல்லாம் நல்ல இன்பத்தை அடைய வேண்டும் இன்பத்தை எல்லாம் துன்பத்துக்கு செல்லாது அவர்கள் இன்பத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாமல்ல பிரமநாம்பிகா சார் சந்திரமௌலிச பெருமானை வாங்கி வணங்கி உங்கள் எல்லோர்களுக்கும் இந்த புதிய நல்வரிச வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் இப்போது உங்களுக்குரிய இந்த பஞ்சாங்கம் என்று சொல்லப்படுகின்ற விசுவாச வருஷத்திலே பிறந்திருக்கும் இந்த வரிசனுடைய வருஷத்தினுடைய பலன்களை எல்லாம் கூறிக்கொண்டு அதன் பிற்பாடு அந்தந்த சன்னிதானத்திலே உபயோகங்களை செய்த கூப்பிட்டு அவர்களுக்கு சங்கல்பம் செய்து அவர்களுக்கு பிரசாதங்கள் அங்கே வந்தப்படும் ஏனியவர்களுக்கு அங்கே பிரசாதங்கள் எல்லாம் முன்னேறி வைக்கப்பட்டிருக்கிறது அதை அடுத்து செல்லலாம் அத்துடன் எல்லோருக்கும் இங்கே விசுவாச வருத்துக்குரிய கை விஷேதங்கள் எல்லாம் ஆலயத்தினாலே மக்களுக்கு கொடுக்கப்படும் ஏனென்று சொன்னால் இல்லாதனாலும் மக்களிடையே இருந்து நாங்கள் தான் வணக்கம் இன்றைக்காவது நாங்கள் இருக்க மக்களுக்கு கொடுப்போமே என்ற ஒரு யோசனை இப்போது நாங்கள் இந்த பொதுவரிச விஸ்வாஸ் வருஷம் சித்திரை மாதம் முதலாம் தியதி பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நாடி இருபத்தைந்து வினாடி முப்பத்தொன்று மணி பதினாறு அதாவது நான்கு ஐம்பத்தெட்டு அபரபக்க பிரதம திதியில் சுவாதி நட்சத்திரத்தின் முதலாம் பாதத்தில் வட்சிரம் நாமயோகத்தில் கௌரவகரணத்தில் சிங்க லக்கணத்தில் விருட்சிக நவாம்சத்தில் சந்திரன் கால ஓரையில் செவ்வாய் சூக்கும வேளையில் தாமத குண வேளையில் நட்சத்திர பக்ஷி ஆகிய காகம் துயிலும் தொழிலும் பக்ஷி அரசு தொழிலும் செய்யும் காலத்தில் இப்புதிய விசுவாசு வருஷம் பிறக்கின்றது அன்று பிற்பகல் நாடி பன்னெண்டு ஐம்பத்தி மூ ஐம்பத்தெட்டு முதல் முதுனிரவு நாடி இருபது ஐம்பத்தொன்பது வரை விஷு புண்ணிய காலம் ஆகும் இப்புண்ணிய காலத்தில் யாவரும் விதிப்படி சங்கல்பித்து மருத்து நீர் தேய்த்து சிரசில் ஆசிலையும் ஆவிலை ஆளிலையும் காலில் இளவமிலையும் வைத்து ஸ்நானம் செய்து சிவப்பு நிற புதிய பட்டாடை தரித்து மாணிக்கம் இழைத்த ஆபரணம் அணிந்து சுகஞ்ச சந்தனம் பூசி நறுமலர் சூடி தத்தம் வீடுகளில் சூரியனுக்கும் பொங்கல் செய்து விக்னேஸ்வரர் முதலிய குல வழிபாடு செய்து இயன்ற தான தருமங்கள் இயற்றி குரு பெற்றோர் முதலிய பெரியாரை வணங்கி அவரின் ஆசி பெற்று உற்றார் நண்பர்களுடன் அளவலாவி அறுசுவை உணவுடன் சுக்கு திப்பிலி மிளகு எனின் திருகடுகம் அப்பவர்க்கம் சேர்த்தருந்தி தாம்பூலம் தரித்து அறம் பொருள் இன்பம் களையும் சிந்தித்து கண்ணாடி தீபம் நிறைகுடம் தன் வலக்கை தாய் தந்தை ஆசிரியரின் பாதம் தேவதைகளின் திருவுருவம் திருமுறை புஸ்தகம் தாமரை முதலிய பூக்கள் பழவகை மஞ்சள் குங்குமம் சந்தனம் வெற்றிலை பாக்கு முதலிய மங்களப் பொருட்களை தரிசித்து கண்ணாடியில் முகதர்சனம் செய்து புதிய வருஷ பலன்களை வாசித்தும் கேட்டும் நன்குணர்ந்து ரத்தம் சமய நூல்களை பாராயணம் செய்து மங்களமாக வாழக்கடவர் மருத்து நீர் தேய்த்து யார் யார் இது ஸ்நானம் பண்ணியிருக்க வேண்டும் என்ற அவசியம் என்னவென்றால் இந்த பின்வரும் சங்கரதோஷ நட்சத்திரங்கள் இருப்பவர்கள் கண்டிப்பாக மரத்து நீர் தேய்த்து ஸ்நானம் பண்ணியிருக்க வேண்டும் இதுவரை பண்ணலைன்னா இனிமேல் பண்ணிக்கோங்க திருவாதிரை சித்திரை மூன்றாம் நான்காம் பாதங்கள் சுவாதி நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் கால்கள் சதயம் பூரட்டாதி நாலாம் கால் உத்திரட்டாதி ரேவதி இவ்வாறு நட்சத்திரங்களில் பிறந்தோர் தவறாது மருத்தினை தேய்த்து ஸ்நானம் செய்து என்ற தான தர்மம் தேவபூஜையை சிறப்பாக செய்து சங்கர தோ சங்கரம தோஷத்தை நிவர்த்தி செய்ய கடவர் இந்த படித்ததில் சூரியனுக்கு பொங்கல் வைக்கணும்னு நான் ஒரு வாக்கியம் படித்தேன் அந்த சூரியனுக்கு நீங்கள் பொங்கல் வைக்கிறது நாளை காலையில் பண்ணிக்கலாம் எப்போதும் சூரிய பொங்கல் காலத்தால் பண்ணணும்கிறதால நாளை சூரிய உதயம் ஆகும்போது பொங்கல் வச்சுக்கோங்க இப்போதும் நாங்கள் வருஷ பார்க்கலாம் அந்த வருஷப்பழத்தினுடைய முதலாவது அந்த வருஷ பாடல் அந்த வெண்பா விசுவாசு பசுவருஷம் வேளாண்மை ஏறும் பசுமாடு மாடும் பலிக்கும் சிகநாசம் மற்றையோரை வாழ்வார்கள் மாதவங்கள் மேறுமே புற்றில் அனல் மழை உண்டு எல்லாம் இருக்கு இந்த வருஷத்தில் வேளாண்மை ஏறும் விவசாயம் நன்றாக சிறப்படியும் கண்டிப்பாக தேவையான விஷயம் நம்மளுடைய மக்கள் அனைவரும் பட்டி நின்றி உலகம் முழுக்க எல்லோரும் நல்லபடி வாழணும் என்கிறதுக்கான ஒரு நல்ல பலன் வேளாண்மை ஏறும் நல்லபடி விவசாயம் இருக்கும் பசுமாடும் மாடும் பலிக்கும் நல்ல பசுக்கள் நல்லபடி விருத்தி அடையும் மாடு என்கிறது பசு ப்ளஸ் மாடு வந்தால் எருமை போன்ற மற்றைய கால்நடைகளை குறிக்கும் சிசு நாசம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் கஷ்ட பலங்கள் உண்டு அதனால் சிசுக்களை குழந்தைகளை நல்லபடி நீங்கள் பார்த்துக்க வேணும் மற்ற ஓர் வாழ்வர் மற்றையோர் வாழ்வார்கள் மாதவங்கள் சுமருமே இருக்கக்கூடிய தர்மங்கள் சிலது செயலற்று போகும் அவற்றையெல்லாம் கவனமாக பார்த்து தர்மத்தோடு நடக்க நாம் முயற்சிக்க வேண்டும் புற்றுலாகி நல்ல மழை உண்டாம் நல்லபடி மழை பெய்யும் அதனால் ஸ்னோவை நல்லா எதிர்பார்த்துருங்கோ இருபத்தஞ்சி கடைசியில் நல்ல ஸ்னோ இருக்குது அங்கே என்ன இங்கே ஸ்னோ இனி இந்த விஸ்வாச வருத்தில் எந்தெந்த கிரகம் என்னென்ன இடத்துல இருக்குது அதுக்கான பலன் ராஜாவாக சனி பலன் என்னென்னு கேட்டிங்கன்னா சுழிமலை நம்ம சுழற்காற்றோடு மழை பெய்யும் முற்பயிர் நடுத்தரம் பயிர் பரிதம் சிறுதானிய விளைவு ராஜகோபம் சோரபயம் அதர்ம மிகுது வீடு ஜனச்சேதம் உண்டாகும் முதலாவதே நமக்கு துர் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலும் போரும் சண்டையும் அமெரிக்கா வளத்தை கொண்டு நிற்கிறது அந்த பக்கம் இஸ்ரேல் நிற்கிறது குறை நிற்கிறது அங்கே ரஷ்யா நிற்கிறது இப்படி எல்லா இடமும் பார்த்தாலும் சண்டை சரிச்சிடலாம் அதனால் அது சொன்ன பிரகாரம் ரோக ரோகபீடம் சேதம் நிறைய பேர் பிறப்பாங்க என்று ஒரு துர்க்க செய்தி இருந்தாலும் பயிர்கள் நடுத்தர வளர்ச்சி அடையும் மந்திரி சூரியன் பலன் சுளிமலை காடு சோலை நந்தவனங்கள் சிரத்தல் ராஜகோபம் அதிகரித்தல் அதர்ம விருத்தி உண்டாகும் ராஜகோபம் அதிகரித்தல் என்றாலே நாட்டுக்கு நாடு சண்டை விடுறதுங்கிறது தெளிவாக தெரிகிறது அதனால் எல்லாம் நல்லபடி நடக்கணும் இல்லை எல்லாரும் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உலகம் சமாதானமாக நல்லபடி இருக்கணுங்கிற வார்த்தை நம்மளோட மனதில் தோன்றி விரைவின்கிட்ட வேண்டிக்குங்கோ காடு சுழி மலை இவ் நந்தவனங்கள் காடுகள் நன்கு வளர்ச்சியை ஒரு நல்ல சகுனம் நந்தவனங்கள் பூத்தோட்டங்கள் வளரும் சேனாதிபதி சனி அவருடைய பல என்னென்றால் ராஜகலகம் திரும்பவும் அதே தான் சகல பொருட்களும் குறைதல் கொஞ்சம் மகிழ்ச்சியானது தான் டாரிஃப் வந்திருக்கிற நேரத்தில் இந்த பொருட்கள் விலை குறைஞ்சால் இருக்கும் பார்க்கலாம் ஜனங்கள் அதர்மன் செய்தல் அது தர்மம் இடையூறும் திருடர் பயம் உண்டு திருடர்களால் பயம் உண்டு தர்மங்களை விட்டு அதர்மத்தை நோக்கி மக்கள் போவார்கள் அதனாலேயே நம்மளுடைய வார்த்தை பிரகாரம் இறைவனிடம் வேண்டி நம்மளை நல்லபடி நடத்த வேண்டும் என்று எல்லாரும் வேண்டிக்கங்கும் ஸ்தத் ஸ்தத்யாபதி புதன் பலன் சமமலை காற்றினால் மேகம்படுதல் பயிர் சேதம் சுருதானிய விளைவு ஜனங்களுக்கு மனம் இரக்கம் இளையம் உண்டாம் தானியாதிபதி சந்திரன் பலன் நன்மலை பயிர் பலிதம் பசு பால் விருத்தி ஒன்பொருட்கள் மலிவு ஜனங்களுக்கு சுகமுண்டு இது கொஞ்சம் நல்ல செய்தி அடுத்தது நிரசாதி பலன் நன்மலை தானிய விருத்தி ஆடை பொன்முத்து பவளம் பச்சை மஞ்சள் மலிவு உண்டாம் அடுத்தது இரண்ட மேகம் இடிமுழக்கம் மின்னல் மிகுதி காற்றோடு கூடிய மலை சகல பயிர்களும் சமமழிவு அற்பமலை பயிரழிவு பஞ்ச நோய் உண்டாம் இவ்வாறு இந்த வருஷத்தினுடைய பலன் சுருக்கி பார்த்தோம்னா இவருடம் பின் அதிகம் அதாவது டிசம்பர் விட்டு மார்ச் அந்த பிப்ரவரியில் நிறைய பனி இருக்கும் கோடை வெப்பம் நல்ல வெப்பம் இருக்குது கல்வியில் சிறப்பு எல்லாரும் படிப்பாங்க திருடர் பயம் இருக்கும் கொஞ்சம் கல்லர்களை பாத்துக்கோங்க வீடை உடைச்சி திரு எல்லாம் நடக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும் தொழில் விருத்தி எல்லோருக்கும் தொழில் கிடைக்கணுங்கிற பிரார்த்தனை அது நல்லபடி நடக்கும் என்று சொல்லப்படுறது ஸ்திரீகளுக்கு நன்மை பெண்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் எல்லாம் இந்தபடி நல்ல நற்பலங்கள் நடக்க இறைவனை எல்லோரும் சேர்ந்து பிரார்த்திப்போம் இனி கந்தாய பலன் முதல் கந்தாயம் சித்திரை வைகாசி ஆணி ஆடி இதில் வந்து இதை தனித்தனியாக படித்து வேண்டாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்ல வேண்டி வரும் அதனால் அதை விட்டு நாங்கள் ஆதாய விதயம் எல்லாரும் அவளோடு எதிர்பார்த்து கொண்டு எனக்கு எவ்வளவு இந்த உடம்பு லாபம் லாபம் கிடைக்கப்போது அல்லது நஷ்டமாக இதை கேட்குறதுக்கு எல்லோரும் ஆர்வமாக இருப்பீங்க மேசராஜியில் பிறந்தவங்க எல்லோரும் பதினான்கு ஆதாயம் பதினான்கு வியம் சமபலன் வர்றது அப்படியே போயிடும் எதுக்கோ போய் அது சமமாக சுகத்தை தரும் இடபராசிக்கும் அதே தான் எட்டு எட்டு சம சுகம் வர்றது அப்படியே போயிடும் மிதுனராஜிக்கு லாபம் உள்ள லாபம் பதினொன்று வரவு ஐந்து செலவு நம்ம குறுக்கலையாக நல்ல வருமா கற்கடக ராசிக்கு பதினொன்று பதினொன்று அதுவும் சமம் வர்றது அப்படியே போயிருந்தோம் சிங்க ராசிக்கு எட்டு வரவு பதினாலு செலவு நஷ்டம் சாரி கன்னிராசிக்கு பதினொன்று வரவும் ஐந்து லாபம் அதுவும் லாபம்தான் ஐந்து செலவு ராசிக்கு எட்டு எட்டு சமசுகம் விருச்சிய ராசிக்கு பதினான்கு பதினான்கு சமசுகம் தனுர்ராஜுக்கு இரண்டு வரவு எட்டு செலவு நஷ்டம் மகர ராசிக்கு ஐந்து வரவு ரெண்டு செலவு லாபம் கும்பராசிக்கும் அதே தான் ஐந்து வரவு ரெண்டு செலவு லாபம் மீனராசிக்கு ரம் ரெண்டு வரவு எட்டு செலவு நஷ்டம் ஆக மொத்தம் மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு நாட்டினுடைய வருமானம் தொண்ணூத்தொம்பது செலவும் தொண்ணூத்தொம்பது ஆகவே நஷ்டமின்றி அந்த பொருளாதாரம் நடக்கும் என்று இந்த வருஷ பலன் சொல்கிறது இனி சித்திரை சங்கராந்தி பலன் இந்த மேஷ ராசியில் சூரியன் வருவது சூரிய சந்திராந்தி அதாவது சித்திர சங்கராந்தி மேட சங்கராந்தி அப்படி என்று நாம் பஞ்சாங்கத்தில் அந்த சோதர சாஸ்திரத்தில் அழைப்போம் அதன் பிரகாரம் இந்த சித்திர சங்கராந்தி எப்படி வர்றார் அவருடைய பேரை நண்டு கேட்டால் கோரன் அதனால் பசாசு பீடை பிசாசுகளுக்கு துன்பம் நல்ல விஷயம்தானே மக்களுக்கு நல்லது நடக்கும் ஸ்நானம் சுத்த ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி வர்றார் ஆனால் அதனால் அப்படி வந்தாலும் வியாதி இருக்கும் வஸ்திரம் விசித்திரமான ஒரு வஸ்திரம் போட்டு வரார் புஷ்ய விருஷக்கேடு புஷ்ப விருஷக்கேடு புஷ்பங்கள் ரொம்ப கெட்டு போகும் அதாவது நல்லா விளையாது சந்தனம் குங்குமத்தை பணிஞ்சு வர்றார் வணிகர்கள் சுத்தம் வியாபாரிகளுக்கு கஷ்டம் உண்டு பூமாலை மகளம்பு போட்டு வரார் சுமங்கலிகள் சலனப்படுவாங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ஆபரணம் பொன் பொன் குறைவு தங்கம் கொஞ்சம் குறையும் ஆனால் அங்கேயோ சீனாவிலெல்லாம் நிறைய தங்க கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க எப்படின்னு தெரியல இதன் பிரகாரம் தங்கம் குறையும் பாத்திரம் சொம்பு உண்டு போஜனம் என்ன சாப்பிட்டு வரார் பணிகாரம் அதனால பஞ்சம் இருக்கும் பக்ஷணம் என்ன சாப்பிட்றார் மாம்பழம் அதனால பழங்கள் விருத்தி அடையும் ஆயுதம் வாழ் ராஜ கழகம் ராஜாக்களுக்கிடையே நாடுகளுக்கிடையே கலகம் வாகனம் பன்றி பயிர்கள் அழிவடையும் குடை துக்கம் உண்டு தூபம் வில்வப்பொடி நாட நடிகர்கள் பீடை வாத்தியம் மத்தளம் அதுவும் நாடக நடிகர்கள் பீடை குணம் நாணம் பக்கத்தோடு வாரார் நல்ல மழை இருக்கும் முகம் ஊர்துவம் கோபத்தோடு வாரார் அகவிலை விலை சமம் பொருட்களுடைய விலைகள் சமமடையும் திக்கு மே தெற்கு பக்கம் பார்த்து வாரார் அதனால் சூத்திரர்களுக்கு கேடு பக்ஷம் அபரம் ரோகபயம் அதாவது உடல் நோய்கள் உண்டாகும் வாரம் ஞாயிறு மழை குறைவு திதி பிரதமை சமவிளைவு நட்சத்திரம் சுவாதி நன்மை உண்டு யோகம் வச்சிரம் ராஜபயம் கரணம் கௌலவம் துக்கம் காலம் பிற்பகல் பயிர் சேதம் லக்னம் சிங்கம் அற்பமலை நவாம்சம் விருச்சியம் ஆக விலை சுமம் இவ்வாறு இந்த மேஷ சங்கராந்தி படனை படித்ததோடு இந்த பஞ்சாங்க படனம் நிறைவு செய்யப்படுகிறது இந்த பங்கா பஞ்சாங்க படனத்தை நிறைவு செய்து அருளோடு உங்கள் அனைவருக்கும் இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோவில் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துகள் நல்லபடி எல்லோரும் சுகம் பெற்று இன்பமுற்று வாழ இறைவனை எல்லோரும் சேர்ந்து பிரார்த்திப்போம் அரகர நமோ பார்வதிபதே இன்பமே ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமிக்கு நன்றி எல்லோருக்கும் புத்தாண்டு புது வருடத்தை முன்னிட்டு சந்திர ஆலயத்தில் இடம்பெற்ற காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது கனடியன் தமிழ் சேனல் அண்ணா நீங்கள் லாஸ்ட் டைம் வீடியோ நன்றி நிறைய பேர் வந்து உங்களை சொன்னவே உங்கள்ட்ட ஃபோன் அடிச்சு கேட்டவை உங்களை தெரியுமேண்டவே உங்களுக்காகவும் நிறைய கஸ்டமர் வந்தவைங்க அவங்களுக்கெல்லாம் இனிய புத்தாண்டி நல் வாழ்த்துக்கள் வாங்கோ இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்குது நியூ பிரைட் மேட்ஸ் ஐட்டம் அது இது நிறைய நிறைய வந்திருக்குது எவ்ரி டைம் உங்களையும் கூப்பிடல நாங்கள் வாங்கோ நீங்கள் நேராக வாங்கோ மற்ற எல்லாருக்கும் இனிய புத்தாண்டி நல் வாழ்த்துக்கள் அக்கா வந்து அக்கா வந்து ஹஸ்பண்ட் இங்க வந்தவர் அப்ப அனுப்பினவா அவ வீடியோ கால்ல அவர் அட்ரஸ் வச்சு தேடி தேடி ஆக இட கேட்டு இங்க வந்தவர் அப்ப வந்து சொன்னா அக்கா நாங்க உங்களுடைய யூடியூப் சேனல் பார்த்து நாங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு சில ஐட்டங்கள் அவ அனுப்பினவா அவ நோர்வேல இருந்து கொண்டு உங்களுடைய யூடியூப் சேனல்ல பாக்குறாண்டா அப்ப எந்த அளவுக்கு உங்களோட உங்களோட இந்த முன்னேற்றம் என்று நான் நினைக்கிறேன் அந்த அக்காவுக்கும் தேங்க்யூ அவ நூறு இருந்து கூட கஸ்டமர் வந்துருக்கணும்னு நினைச்சா எனக்கு பெருமையாக கிடக்குது உங்கள் உங்களையும் நினைச்சு பெருமையாக கிடக்குது எனக்கும் பெருமையாக இருக்குது நன்றி நன்றி அக்கா நன்றி சார் ஆல் த பெஸ்ட் புது வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல் பதிமூணு எல்லாம் நம்ம கஸ்டமர்ஸ் ஜிடிஐ கஸ்டமர்ஸ் எல்லாம் புது வருஷம் வாழ்த்துக்கள் இந்த வருஷம் ஆல் த பெஸ்ட் ஃபார் வெதர் மாற்றுறது நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வராங்க ஜிடிஏ மாலுக்கு புது ஃபங்க்ஷன்ஸ் இந்த இக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எல்லாம் பெஸ்ட் வரணும் ஸோ ஜிடிஏ மால் இப்போ ஃபங்க்ஷன்லாம் தூங்கும் போகுது புது வருஷம் தாண்டி வெட்டிங்ஸ் சமத்தி சடங்கு எல்லாமே ஸோ நம்ம ப்ரொமோஷன் செய்கிறோம் நம்ம அன்னைக்கு சொல்லிட்டோம் அந்த ப்ரொமோஷன் ஆல் க்ளோதிங்ஸ் சாரீஸ் வேஸ்டிஸ் எல்லாம் உங்களோட பேர் சொல்லிட்டோம்னா அந்த டென் பெர்சன்ட் கொடுப்போம் நம்ம ஷர்ட்ஸ் பேண்ட்ஸ் எல்லாமே ஃபைவ் பர்சன்ட் கொடுப்போம் பட் வாங்க நம்ம ரெண்டு லொக்கேஷன் இருக்குது ஜிடிஎம் மால் மார்க் மிடில் ஃபீல் அண்ட் ஃபிஞ்ச் ஸ்பைஸ் லைன் பக்கத்தில் சுவப்பு பில்டிங் ட்ரை கிளீனர்ஸ் ஸ்டீல்ஸ் அண்ட் மார்க்கம் அதுவும் மண்டே டு சாட்டர்டே ஜிடிஏ மால் செவன் டேஸ் ஓப்பன் பண்ணுறோம் ஸோ ப்ளீஸ் இந்த வருஷம்க்கு வாங்க ஆல் த பெஸ்ட்